தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி, திருச்சிற்றம்பலம் பெரியவா பாதம் சரணம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடரை பார்த்து பல்வேறு உள்ளங்களும் இல்லங்களும் மகிழ்ச்சி அடைகின்றது. நாள்தோறும் இரவு நேரத்தில் எங்களுடைய சங்கரா யூடியூப் தொலைக்காட்சியிலும் இதை பதிவேற்றம் செய்கின்றோம். நிறைய பேருக்கு பகிர்ந்து, அதாவது ஷேர் செய்து உங்களுடைய அந்த நல் நிகழ்வுகளுக்கு லிங்க் செய்கின்றீர்கள். அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மகா பெரியவருடைய வாழ்க்கையில் மகோ உன்னதமான செயல்கள் நிறைய நடந்திருக்கிறது. அவரை சந்தித்த பெரியவர்கள், பெரியவர் சொன்ன செய்திகள், பெரியவர் நமக்கு காட்டிய வாழ்வியல் நெறிமுறைகள், அவர் நடத்தி காட்டிய அற்புதங்கள் என்று பலவற்றை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் உளவியலாக சில செய்திகளை பெரியவர் நமக்கு சொன்னதை பார்க்க போகின்றோம். பெரியவருடைய அறிவு மதி நுட்பத்திற்கு இது ஒரு அடையாளம். பெரியவரை அடிக்கடி பெரிய சான்றோர்கள் சந்திப்பார்கள். அந்த வகையில் வடநாட்டை சேர்ந்த ஒரு தத்துவ பேராசிரியர் பெரியவரை சந்திக்க வருகின்றார். சில மணி நேரம் பேசி கொண்டிருந்தார். அவர் பெரிய பாண்டித்யம் பெற்றவர், தத்துவம் சைக்காலஜிக்கல். பெரியவரோட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், ஐயா, நான் எத்தனையோ புத்தகங்கள் வாசிக்கிறேன். அறிவு நிலை, உணர்ச்சி நிலை, இது ரெண்டையும் நம்ம எப்படி வேறுபடுத்தி காட்டுகிறது? சில சமயம் உணர்ச்சி நிலையில சில தவறுகள் செய்கிறோம். அறிவு நிலை வருகின்ற போது அது சரின்னு நம்ம திருத்திக்கிறோம். இதற்கு எனக்கு ஒரு சரியான கிளாரிட்டி கிடைக்கல அப்படின்னு சொல்றவர் யார்? வடநாட்டு தத்துவ பேராசிரியர். இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு ஓவியரை பார்த்தா ஓவியம் பற்றி பேசுவது, மண்ணியல் பார்த்தா மண்ணியல் பற்றி பேசுவது, இசைக்கலைஞர் பார்த்தா இசைக்கலைஞர் பார்த்து பேசுவது, ஒரு நடிப்பு இசை புலவரை பார்த்தால் நடிப்பை பற்றி பேசுவது என்று நான் அடிக்கடி சொல்வேன். மகா பெரியவர் ஒரு என்சைக்ளோபீடியா. அது ஒரு காமதேனு, கற்பக விருட்சம், அமுதசுரபி, அட்சய பாத்திரம். எடுக்க எடுக்க அன்னம் வருவது போல அந்த அறிவு சுரங்கத்திலிருந்து செய்திகள் குவிந்து கொண்டே இருக்கும். அவர் கேட்டது அறிவு நிலை, உணர்ச்சி நிலை. அப்படியே உற்று நோக்குங்க. அவர், நீங்க தத்துவம் படிச்சிருப்பீங்க. பாரதத்திற்கு புகழ்வாய்ந்த இதிகாசங்கள்ல ஒன்று ராமாயணம்.
அந்த ராமாயணத்துல சீதா பிராட்டி இருந்தாலே அவ பெரிய ஜனக மகாராஜா குழந்தை, தசரத சக்கரவர்த்திக்கு மருமகளா போனா அத்தனை அரசாட்சியும் உடைய பெரிய பீதாம்பரம் உடைய பட்டு பீதாம்பரத்தை எல்லாம் திறந்துட்டு தன் கணவனோட காட்டுக்கு போனா, காட்டுக்கு போன இடத்துல ராவணனால தூக்கப்பட்டு அசோகவனத்துல சிறை வைக்கப்பட்டா. சிறையில இருந்த சீதா பிராட்டி என்னைக்காவது ராமன் வந்து காப்பாத்திடுவான்னு பொறுமையா பொறுப்பா ராமனுடைய நினைவோட காத்திருந்தா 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 விழிகள் பூத்து போய்விட்டது. தன் உணர்ச்சிகளையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விட்டு உணர்ச்சியின் ஒட்டுமொத்த நிலைக்கு போய் அங்கிருக்கக்கூடிய இலைத்தலைகளை கயிறாக திரித்து மிகப்பெரிய மரத்தில் மாட்டிக்கொண்டு தன்னை மாய்த்து கொள்வதற்கு சீதை முற்பட போகின்ற போது எங்கிருந்தோ ஒரு கூக்குரல் கேட்டது. வாயுபுத்திரனின் மகனாக இருந்த ஆஞ்சநேய மைந்தன் வந்து அண்டர் நாயகன் அருள் தூதன் நான் ராமபக்தன் என்று கணையாளியை காட்டபோது சட்டென்று தூக்கு கயிற்றிலிருந்து வெளியில் வந்தாலே, இதுதான் அறிவு நிலை உணர்ச்சி நிலைக்குள்ள வித்தியாசம். உணர்ச்சி என்பது சாதாரண மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவன் படைப்பில் எல்லோருக்கும் அது ஒன்றுதான். அன்னை சீதா பிராட்டியே உணர்ச்சி வசப்பட்டு கணவன் வரவில்லை என்று எப்படி நடையில் நின்று என் நாயகன் அழியா அழகன் அவதார புருஷன் மீட்பான் என்று தெரிந்து காத்திருந்த சீதையே மனம் உடைந்து தற்கொலைக்கு முயற்சி செய்தாள் என்பது உணர்ச்சி நிலை. ஆனால் முன்பின் தெரியாத ஒருவர் வந்து அண்டர் நாயகன் அருள் தூதன் நான் என்றவுடன் மனம் மாறினாலே அது அறிவு நிலை. ஒரு மனிதன் உணர்ச்சியிலிருந்து அறிவுக்கு திரும்ப வேண்டும் என்பது ஆண்டவனுடைய இதிகாசத்திலிருந்து ஒரு செய்தி. அடுத்தவர் சொல்றார், நீங்க வடநாட்டு தத்துவ பேராசிரியர், நம்மெல்லாம் பாரத தேசத்தினுடைய பெருமை வாய்ந்த ஞானி விவேகானந்தருடைய varalaru படிச்சிருப்போம். ரொம்ப ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டவர், இந்து சமயத்தை இந்த மண்ணில் பரப்பியவர். அவருக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய சோதனை வந்தது. அவருடைய உடன் பிறந்த சகோதரி மூச்சருபட்டு இறந்து கிடந்த போது அதை பார்த்து கதறி துடித்தார் இளைஞர் விவேகானந்தர். மண்ணில் படுத்து பிறண்டு அழுகின்றார். அருகில் இருந்த நண்பர் அவரை தட்டி, சுவாமி, நீங்கள் முற்றும் துறந்த முனிவர், ஞானி, இந்த மண்ணுக்கு மதத்தையும் மத நல்லிணக்கத்தையும் போதிக்க வந்த பெரிய போதகர். ஆனால் மரணம் என்பது இயற்கை. இயற்கையாக நடைபெறக்கூடிய இந்த நிலவிற்கு எவ்வளவு உணர்ச்சி வசப்படலாமா என்று ஒரு கேள்விக்கணையை தொடுத்தார்.
அன்று மாலை அறிவு நிலைக்கு திரும்பிய விவேகானந்தர் சொன்னார் நண்பரை பார்த்து, நான் என்ன மரக்கட்டையா? நான் என்ன ஜடப்பொருளா? உணர்ச்சிகளற்று இருப்பதற்கு? உடன் பிறந்தவர் இறந்தபோது உணர்ச்சி மேலிடுவது என்பது இயற்கை. உணர்ச்சியிலிருந்து அறிவுக்கு வருவது என்பது வாடிக்கை. உணர்ச்சிக்கும் அறிவுக்கும் உள்ள வேற்றுமை இது. தத்துவ பேராசிரியர் சொன்ன வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். ஐயா, சில மணி நேரம் உங்கள் அருகில் இருந்தேன். அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் உள்ள வேறுபாடை தெரிந்து கொண்டேன். எனக்கு தெரிந்து அகிலத்தில் படித்து பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற வேண்டிய பேராசிரியர்களுக்கே ஞானத்தை பாடத்தை எடுத்த நீங்கள் ஓர் நடமாடும் பல்கலைக்கழகம். திருவடி சேவிக்கின்றேன் என்று சேவித்து புறப்பட்டார். இந்த ஞான பல்கலைக்கழகத்தின் மற்றொரு பக்கம் நாளை தொடரும். நன்றி.